இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல தெலுங்கு நடிகை ஹேமா அவர்கள் ரேவ் பார்ட்டியில் மாட்டிக்கிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருந்துச்சு. அண்ட் இப்போ அவங்கள கைது செய்ததில் ஒரு சில அரசியல் தலைவர்களோட தலையீடு இருக்குது அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. போன வாரம் பெங்களூரில் ஒரு பிரபல தொழிலதிபரோட பிறந்தநாளை முன்னிட்டு ரேவ் பார்ட்டி ஒன்று நடத்தியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு பார்ட்டியில் ஏகப்பட்ட பிரபலங்கள் கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. குறிப்பாக serial actors, cinema actors and இது மட்டும் கிடையாம மாடல்கள் அப்படின்னு ஏராளமானோர் கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இதில் நிறைய போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி பல மணி நேரங்கள் இந்த ஒரு பார்ட்டி போயிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ்காரங்க நேரடியாக போயிட்டு அங்கிருந்த எல்லாரையுமே பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அங்கே இருந்தவங்க போதைப் பொருள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்க எல்லாத்துக்குமே நோட்டீஸ் விட்டு அவங்கள கைது செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் ஹேமா அவர்கள் இந்த பார்ட்டிக்கே நான் போகலை அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் அங்கேருந்து ஒரு வீடியோவும் வெளியிட்டிருந்தாங்க, நான் பார்ட்டிக்கு போகலை அப்படின்னு. ஆனால் அவங்க வீடியோ எடுத்த விடமே அந்த பண்ணை வீடு தான் அப்படிங்கிறது தெரிய வந்து இப்போ மிகப்பெரிய அளவில் ப்ராப்ளம்ல இருக்காங்க. இந்த ஒரு நிலையில பார்ட்டியில் கலந்துக்கிட்டது அண்ட் இதை மட்டும் இல்லாமல் போதைப் பொருள் பயன்படுத்தினது அப்படின்னு ஏகப்பட்ட வழக்குகளில் ஹேமா அவர்கள் கைது செய்யப்பட போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகி இருந்துச்சு. ஆனால் ஹேமா அவர்கள் கைது செய்யப்படக்கூடாது அப்படின்னு ஒரு சில பிரபலமான கட்சியிலேருந்து பிரபல அரசியல் தலைவர்களோட தலையீடு இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. காவல்துறை இப்போ ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. ஏன்னா இவங்க பார்ட்டியில இருந்ததுக்கான ஆதாரம் இருக்கு, மேலும் அங்கே தான் இவங்களும் இருந்திருக்காங்க. இவ்வளவு நேரடி ஆதாரங்கள் இருந்தும் அவங்கள கைது செய்யப்படக்கூடாது அப்படின்னு அரசியல் பிரமுகர்களோட தலையீடு இருக்கவும் ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் அரசியல் புரசில் வெளிவந்து இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஹேமா அவர்களை கைது செய்வாங்களா மாட்டாங்களா, இல்லை வேற ஏதாவது காரணம் காட்டி அவங்க இல்லை அப்படின்னு விடுவிச்சிருவாங்களா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ரசிகர்கள் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, Actress Jayasudha அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த interview வில் பேசியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அவங்க தெலுங்கு சினிமாவில் எயிட்டிஸ் பீரியடில் மிக கொடி கட்டி பறந்துட்டு இருந்தாங்க. அண்ட் சமீபத்தில் கூட நிறைய படங்கள் நல்ல படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. விஜய் சாரோட வாரிசு படத்தில் அம்மா கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக அவங்க ஒரு interview அட்டன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு interview வில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் ஹீரோயினாக இருக்க காலத்தில் எனக்கு நிறைய ஹீரோக்களை ரொம்பவே பிடிக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா எனக்கு தெலுங்கு ஹீரோக்கள் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதை தாண்டி கிரிக்கெட் வீரர் இம்ரான் கானை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஆனால் அது முடியாமல் போயிருச்சு. நான் ஒரு பாடகரை லவ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் காலம் கழிச்சு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அவர் ஒரு ஓரின சேர்க்கையாளர் அப்படின்னு. அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சோடனே எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து என்னால் அவரை லவ் பண்ண முடியலை. அப்படியே பண்ணாலும் அது சரியில்லை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த ஒரு காரணத்தினால அந்த பிரபலத்தை விட்டு நான் பிரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தான் லவ் பண்ண பையன் ஒரு கே அப்படிங்கிறத அவங்க ஷேர் பண்ணியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.